ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.3 நாலாவது கணக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூவோட கணத்தில் இருக்க நம்பர்ஸ் தந்திருக்காங்க, ஏ தந்திருக்காங்க, பி தந்திருக்காங்க. எனில் பின்வரும் கணங்களை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இதில் 8 நம்மளுக்கு ஆப்ஷன் தந்திருக்காங்க. அந்த 8 இதையும் நம்ம சப்டிவிஷனையும் கண்டுபிடிக்க போகிறோம். எல்லாமே வந்து என்னென்னா தேர்டு கணக்கு செஞ்சாலும் அதே கான்செப்டில் தான் இதுலேயும் செய்ய போகிறோம். ஏ டேஷ்க்கும் போது யூலேருந்து ஏயை கழிக்கணும். யூ கணத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எழுதிக்கோங்க. 0 1 2 3 4 5 6 7 கழித்தல் ஏ வந்து 1 3 5 7. இப்போ ஏற்கனவே நம்ம கழித்தல் பற்றி படிச்சுட்டோம், அதனால் இது ஈஸியாகவே செஞ்சிடலாம். 1 2 5 7 இதெல்லாம் பொதுவாக இருக்குது, அப்போ அடிச்சிருங்க. அடிச்சுட்டு மீதியில் என்னென்ன நம்பர்ஸ் இருக்குன்னா 0 இருக்கா, அடுத்து 2 இருக்கா, 4 இருக்கா, அப்புறம் 6 இருக்குது. சரியா? அடுத்து செகண்டில் பி டேஷ். இப்போ யூலேருந்து பிஏ கழிக்கணும். யூவில் இருக்க நம்பர்ஸ் எழுதிக்கோங்க. 0 1 2 3 4 5 6 7 கழித்தல் பியில் வந்து 0 2 3 5 7. இப்போ இதில் பொதுவாக இருக்கிறதுல அடிச்சிருங்க. 0 அடிச்சிருங்க, 2 3 5 7 அடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி என்னென்ன நம்பர்ஸ்லாம் இருக்குதோ அதை தூக்கி இங்கே எழுதிக்கோங்க. 1 இருக்குது, அப்புறமா 4 இருக்குது, 6 இருக்குது. சரி, அடுத்த தேர்ட் ஆப்ஷனில் ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். ஏ டேஷையும் பி டேஷையும் சேர்த்து எழுதிக்கணும். ஏ டேஷில் 0 2 4 6 சேர்ப்பு பி டேஷில் 1 4 6 சேர்த்து எழுதணும் அப்படின்னா 0 எழுதிக்கோங்க, 1 எழுதிக்கோங்க, 2 அடுத்து 4 6. அடுத்தது நாலாவது ஆப்ஷன் ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். இதில் ஏ டேஷ் வந்து 0 2 4 6 வெட்டு பி டேஷில் 1 4 6. இப்போ இதில் பொதுவாக இருக்கிறதை எடுத்து எழுதிக்கோங்க. பொதுவாக இருக்கிறது என்னென்ன நம்பர்ஸ்லான்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 பொதுவாக இருக்குது, அப்புறம் 6 பொதுவாக இருக்குது, அதை தூக்கி எழுதிக்கோங்க. 4, 6. அடுத்தது அஞ்சாவது ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ். இப்போ இது ப்ராக்கெட்டில் இருக்கிறதுனால ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம்னா ஏ சேர்ப்பு பி. ஏவில் வந்து லெட்டர்ஸு 1 3 5 7 சேர்ப்பு பியில் வந்து 0 2 3 5 7 இந்த நம்பர்ஸ்லாம் இருக்குது. இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா 0 எழுதிக்கோங்க, 1 எழுதிக்கோங்க, 2 அடுத்தது 3 அப்புறம் 5 7.
இனி வந்து ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷுங்கும்போது யூலேருந்து ஏ சேர்ப்பு பியை கழிக்கணும். இப்போ யூவில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எழுதிக்கோங்க பார்ப்போம். யூவில் இருக்கக்கூடிய நம்பர்ஸு 0 1 2 3 4 5 6 7. கழித்தல் ஏ சேர்ப்பு பியில் 0 1 2 3 5 7. பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. 0 அடிச்சிருங்க, 1 அடிச்சிருங்க, 2 அடிச்சிருங்க, 3 அடிச்சிருங்க, 5 அடிச்சிருங்க, அப்புறம் 7 அடிச்சிருங்க. இப்போ இதில் பேலன்ஸு என்னென்ன இதெல்லாம் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். 4 இருக்குது, 6 இருக்குது. சரியா? 4, 6. அடுத்தது ஆறாவதுல ஏ வெட்டு பி ஹோல் டேஷ். இதில் ஃபஸ்ட்டு ஏ வெட்டு பியை கண்டுபிடிக்கிறோம். ஏ வெட்டு பி. இப்போ இதில் ஏழு இருக்கக்கூடிய நம்பர் எழுதிக்கோங்க. 1 3 5 7. வெட்டு பியில் இருக்கக்கூடிய நம்பர் 0 2 3 5 7. ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது எழுதிக்கோங்க. எடுத்து 3 பொதுவாக இருக்குது, 5 பொதுவாக இருக்குது, 7 பொதுவாக இருக்குது. இப்போ 3 5 7. இனி டேஷ் கண்டுபிடிக்கணும். ஏ வெட்டு பி ஹோல் டேஷ்ங்கும்போது யூலேருந்து ஏ வெட்டு பியை கழிக்கிறோம். யூவில் இருக்கக்கூடிய நம்பர்ஸு 0 1 2 3 4 5 6 7. கழித்தல் ஏ வெட்டு பிங்கும்போது 3 5 7. இதில் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. 3 அடிச்சிருங்க, 5 அடிச்சிருங்க, 7 அடிச்சிருங்க. போக என்னென்ன நம்பர்ஸ்லாம் இருக்குன்னு பாருங்க. 0 இருக்குது, 1 இருக்குது, 2 இருக்குது, 4 இருக்குது, 6. சரியா? அடுத்தது ஏழாவது option A dash whole dash. இப்போ நம்ம ஏற்கனவே ஏ டேஷ் கண்டுபிடிச்சிருப்போம், அதை தூக்கி இங்கே எழுதிக்கோங்க. ஏ டேஷில் வந்து 0 2 4 6. இப்போ இன்னொரு ஏ டேஷ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ டேஷ் ஹோல் டேஷ். இது வந்து நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சோம். இப்போ இந்த டேஷ் கண்டுபிடிக்கணும், எதுலேருந்து கழிக்கணும்? ஏ டேஷை யூலேருந்து ஏ டேஷை கழிக்கிறோம். யூவில் இருக்கக்கூடிய நம்பரு 0 1 2 3 4 5 6 7. கழித்தல் ஏ டேஷில் 0 2 4 6. இதில் பொதுவாக இருக்கிறது எந்த நம்பர்லாம் இருக்குது? 0 இருக்குது, 2 இருக்குது, 4 இருக்குது, 6 இருக்குது. கழித்து போக மீதி என்ன நம்பர்ஸ்லாம் இருக்குன்னு பாருங்கள். 1 இருக்கா, 3 இருக்கா, 5 இருக்கா, 7 இருக்கா. அடுத்தது கடைசி பி டேஷ் ஹோல் டேஷ். இப்போ இதில் பி டேஷ் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ பி டேஷில் வந்து 1 4 6. பி டேஷ் ஹோல் டேஷ்ங்கும்போது எதுலேருந்து கழிக்கணும்? யூலேருந்து பி டேஷை கழிக்கிறோம். யூவில் இருக்கக்கூடிய நம்பர்ஸு 0 1 2 3 4 5 6 7. கழித்தல் பி டேஷில் 1 4 6.
இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அடிச்சிருக்க பொதுவாக இருக்கிறத 1 அடிக்கிறோம், 4 அடிக்கிறோம், 6 அடிச்சிரோம். அது மீதி 0 இருக்குது, 2 3 5 7. அவ்வளோதான் நாலாவது கணக்கு. Thank you.